ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
உங்கள் பேர் என்ன ஊருங்கன்னு சொல்லுங்கள்.
என் பேர் ஆர் சிவானந்தங்க.
ஆ.
போதக்காடு கிராமம்.
சரிங்க சரிங்க. இப்போ நீங்கள் வந்து பாக்கு ரொம்ப நாளாக சாகுபடி பண்ணிட்டு வரீங்க.
பாக்கு சாகுபடி பண்ணிட்டு வரேங்க.
ஆமாம் ஆமாம். சரி, உங்கள்கிட்ட நிறைய பாக்கு சாகுபடி பற்றின அனுபவங்கள்லாம் இருக்கும்.
இருக்குதுங்க.
அது வந்து விவசாயிங்கிட்ட கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் பகிர்ந்துக்குங்க. சரிங்களா?
ஆ சொல்லுங்கள். ஆ
எங்கள் விவசாயிங்களுக்கு இது வந்து பயனுள்ள தகவலாக இருக்கணும், அதுக்காக.
சரிங்க. ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்கு வந்து நீங்கள் எத்தனை ஏக்கரில் பண்ணியிருக்கிறீங்க?
6 ஏக்கரில் பண்ணியிருக்கிறோங்க.
அப்படிங்களா? 6 ஏக்கரில் ஃபுல்லாக காய் வர்ற மாதிரி இருக்குதுங்களா?
காய் வர்ற மாதிரி இருக்குதுங்க. இன்னும் ஒரு 3 ஏக்கர் காய் வரலைங்க. அது சின்ன செடி.
சரிங்க சரிங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரலாக வந்து மண் பாக்குக்கு வந்து எப்படிப்பட்ட மண் வந்து ஏற்றது?
மண் கொஞ்சம் களிமண் பாங்கான மண், கரிசல் மண் நல்லா இருக்குங்க.
ஆ
செம்மண்ணுக்கு அதிக தண்ணி தேவைப்படும். இந்த களிமண் பாங்கான மண்ணுக்கு தண்ணி அதிகமாக தேவையில்லைங்க.
சரிங்க சரிங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பாக்கு நாற்றங்கால் நீங்களே பண்ணிக்கிறீங்க, நீங்களே எல்லாம் உற்பத்தி பண்ணிக்கிறீங்க.
ம் நானே பண்ணிக்கிறேங்க.
இப்போ அது நாற்றங்கால் தொழில்நுட்பங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். பாக்கு
நாற்றங்கால் தொழில்நுட்பம்னா 6 இன்ச்சு அகலம், 9 இன்ச்சு நீளம் உள்ள தொலை போட்ட ஒரு 2 தொலை போட்ட பாக்கு செடியில் இது மண் ரப்பி, பாலித்தீன் பேப்பரில் மண் ரப்பி அதுக்கு மேலே 1.5 இன்ச்சு ஆழத்தில் கொட்டையை நடணுங்க.
பேப்பர், பாலித்தீன் பேப்பர். ம் ம்
கொட்டையை நட்டு வாரம் ஒருக்கா தண்ணி பாய்ச்சணும்.
சரி சரிங்க. இந்த வந்து நாற்று வந்து இந்த நாற்றங்காலில் எவ்வளோ நாள் இருக்கும்?
நாற்றங்கால் 1 வருஷம் வச்சுருக்கலாங்க, 2 வருஷம் வச்சுருக்கலாங்க.
சரிங்க.
2 வருஷத்துக்கு மேலே போகக்குள்ள பெரிய பேப்பரில் போட்டு நடணுங்க. மண் அதிகமாக கட்டு.
ஓஹோஹோ சரி சரிங்க. இப்போ நாற்றங்கால் வந்து விவசாயிங்களுக்கு, பாக்கு சாகுபடி செய்கிற விவசாயிங்களுக்கு தரமான நாற்றை எப்படி தேர்வு பண்ணணும் அப்படின்ற கொஞ்சம் அந்த இதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
தரமான நாட்டை தேர்வு பண்ணால் நல்ல தரமான கொட்டையை கொண்டுக்கிட்டு வந்து, உருண்டையான கொட்டைங்களை கொண்டுக்கிட்டு வந்து நடணுங்க. நட்டுட்டு அந்த செடி வந்து நல்லா தூரமாகவும் தண்டு பெருசாக இருக்கிறத நடணுங்க.
தண்டு பெருசாக இருக்கணும், இலைகள்லாம் நிறையா இருக்கணுங்களா?
ம் நிறையா இருக்கணுங்க.
சரி, அடர்த்தியாக நல்லா இருக்கணும் செடி.
அடர்த்தியாக இருக்கணுங்க.
சரி, அந்த மாதிரி நல்ல தரமான நாற்றுகளை வந்து செலக்ட் பண்ணணும். சரிங்களா?
செலக்ட் பண்ணுங்க.
சரிங்க. இப்போ வந்து அதை விவசாயிங்க வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து மெயின் ஃபீல்டில் போய் நடவு செய்யணும் பாக்கு.
ஆ சொல்லுங்கள்.
அது வந்து ஒரு ஏக்கருக்கு எத்தனை செடி, எத்தனை இடைவெளியில், எவ்வளோ இடைவெளியில் பாக்கு வந்து சாகுபடி பண்ணணும், நடணும்?
ஒரு ஏக்கராவுக்கு வந்து 6 அடிக்கு 6 அடிக்கு ஒரு செடி, 7 அடிக்கு ஒரு செடி, இப்படியும் நடலாம்.
ம்.
7 அடிக்கு ஒரு செடி நடக்குள்ள கொஞ்சம் களைகள் அதிகமாக வரும், தண்ணி அதிகமாக பாய்ச்சணும். 6 அடிக்கு ஒன்று நடக்குள்ள களை அதிகமாக முளைக்காது, தண்ணீர் கொஞ்சம் கம்மியாக கட்டினா கூட போதும்.
ஓ, 6க்கு 6ம் 6.5க்கு 6.5யா?
ஆ 6.5க்கு 6.5, 7க்கு 7.
7க்கு 7 இடைவெளியில் நடலாம்.
ம்
இப்போ வந்து எது பெஸ்ட்டுங்க?
6.5க்கு 6.5 தான் இங்கே வெயில் பாங்கான ஏரியாவுக்கு 6.5க்கு 6.5 தான் பரவாயில்ல.
6.5க்கு 6 பரவாயில்ல. சரிங்க.
தண்ணி அதிகமாக கிடக்குதுன்னா 7க்கு 7.
சரி, இப்போ இந்த இலை நான் பாக்கு கன்றுங்களை நடும் பொழுது அதுக்கு நிழல் அவசியம் இல்லைங்களா?
நிழல் அவசியங்க. 6 மாதம் அது 6 மாதம் வாழையை நட்டு அதுக்கு மேலே தான் அதில் பாக்கு நடணுங்க.
அது எப்படி நீங்கள் பராமரிச்சிங்க? ம். ஓ, நிழலுக்காக வாழை தான் சாகுபடி பண்ணுங்க.
வாழை நட்டு தான் ஆகணுங்க.
சரிங்க. அது எத்தனை வருஷம் வரைக்கும் அது மாதிரி பராமரிச்சிங்க?
அது 3 வருஷமாட்டம் அந்த வாழையை விட்டுருக்குறேங்க அதுலேயே.
அப்படிங்களா? சரிங்க சரிங்க. இப்போ நட்ட பிறகு செடிக்கு வந்து தண்ணி கொடுக்கணும், பாய்ச்சறோம் இல்லைங்களா, நீர்ப்பாசனம், அது எத்தனை நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணும்?
சொல்லுங்கள். ஆரம்பத்தில் நடக்குள்ள உடனே கட்டணும், மறுபடியும் 3 நாள் கழித்து ஒருக்கா கட்டணும். அப்புறம் நல்லா ஓரளவுக்கு வேர் பிடிச்சிக்கிச்சுன்னா வாரம் ஒருக்கா கட்டினா போதுங்க.
இந்த வெப்பமான நாட்களில்?
வெப்பமான நாட்களில் 3 நாளைக்கு ஒருக்கா அந்த மாதிரி கட்டணுங்க.
சரி சரிங்க. இப்போ வந்து நம்ம இதில் வந்து உரம் என்னென்ன உரம் கொடுக்கணும் செடிக்கு? நீங்கள் என்னென்ன உரம் கொடுக்குறீங்க?
நல்லா காப்புக்கு வந்த மரத்துக்கு 2 மூட்டை டிஏபிங்க, 2 மூட்டை காம்ப்ளெக்ஸு, 2 மூட்டை பொட்டாசு, 4 மூட்டை சூப்பர் போடுறோங்க.
அவ்வளோதான். வேறு தொழு உரம்லாம் ஒரு செடிக்கு?
தொழு உரம் வந்து 10 கிலோவிலேருந்து 15 கிலோ மாட்டு சாணம் போடலாங்க. கோழி எருவுனா குறைச்சி போடணுங்க.
ஸோ தொழு உரம் வந்து 10லேருந்து 15 கிலோ ஒரு செடிக்கு போடலாம்.
போடலாம்.
சரிங்களா? இப்போ வந்து களை வந்து மேலாண்மையில் களை எத்தனை வருஷத்துக்கு எத்தனை முறை எடுக்கிறீங்க? அது மாதிரி என்னன்னு?
களை மேலாண்மையில் மேலேருந்து உழுவுற அந்த சோகையே பெரும்பாலும் பரப்பிடுறோங்க.
சரிங்க.
பரப்பாத இடத்துல இருக்கிறது மட்டும் களை பிடுங்கணுங்க.
ஓ, இது மல்ச்சிங் மாதிரி போட்டுறீங்க மூடாக்கு அதில்.
மூடாக்கு போட்டுருவோம். மூடாக்கு இல்லாத இடத்துல மட்டும் களை பிடுங்கினா போதுங்க.
அதில் இப்போ எப்படி எத்தனை நாளைக்கு ஒரு முறை களை எடுப்பீங்க?
மாதம் ஒருக்கா இல்லைன்னா 2 மாதத்துக்கு ஒருக்கா பிடுங்கலாங்க.
அப்படிங்களா? சரி. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாக்கு வளர்ந்த பாக்குங்களை 5 வருஷத்துக்கு மேலே வந்து ஊடு பயிர் பண்ணுறாங்க.
ஆ ஆ சொல்லுங்க.
நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி ஊடு பயிர் பண்ணியிருக்கீங்களா?
எங்களுது களிமண்ணுங்க, அதனால் பண்ணுறது இல்லைங்க.
ம்.
மற்ற செம்மண் பாங்கானது மணல் பாங்கானதெல்லாம் கப்பி, கோகோ, அப்புறம் வந்து மிளகு பண்ணுறாங்க.
ம். ம். மிளகு. ஓ, ஆனால் நீங்கள் எதுவும் பண்ணல, உங்கள் மண் வந்து அதுக்கு ஏற்றுக்கல.
நாங்கள் பண்ணுறது இல்லைங்க. மண் வந்து களிமண்ணுங்க, தாங்காது, நீர் தாங்காது.
சரி சரி சரி. ஐயா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி நோய் மேலாண்மை அதை பற்றி இப்போ உங்கள் பாக்கு செடிங்களுக்கு என்னென்ன மாதிரி பூச்சி நோய்கள்லாம் வந்தது, அது எப்படி மேலாண்மை பண்ணீங்க?
ம். ஆ என் பாக்கு மரத்தில் வந்து சாறு உறிஞ்சிற பூச்சி வந்துருந்துச்சிங்க, கண்ணுக்கு தெரியாது.
ம். ம்.
அதுக்கு வந்து வெற்றிசீலி லக்கானிங்கிறத அந்த நுண்ணுயிரி வந்து ஸ்ப்ரே மூலயமா மேலே தெளிச்சிங்க, அது அரெஸ்ட் பண்ணிடுச்சுங்க.
ம். ம். ம்.
அப்புறம் ரெண்டாவது இந்த இதில் வந்து பிசுண்டு மாதிரி வருங்க.
ம்.
அதுக்கு வந்து 1 லிட்டரு மெட்டாரைசிமும் சூடோமோனாஸும் இப்போ 30 லிட்டர் தண்ணியில் கலந்து மரத்துக்கு 3 லிட்டர் ஊற்றினா 10 மரத்துக்கு அது வருங்க.
ம். ம். ம்.
அது அரெஸ்ட் ஆயிடுது.
ம். வேறு ஏதாவது இந்த இயற்கை ஏதாவது பண்ணீங்க? ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணீங்களா?
இது வந்து ஈயம் கரைசல் விட்றோங்க, ஜீவாமிர்தம் விட்றோங்க.
ஆ, அப்படிங்களா? சரி ஐயா, இப்போ வந்து நம்ம பகுதியில் எந்த மாதிரி பாக்கு ரகங்களை செலக்ட் பண்ணுறாங்க?
நாட்டு ரகத்தை தான் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க.
என்ன காரணங்க? எல்லாமே நாட்டு ரகமாக செலக்ட் பண்ணுறாங்க, அதுக்கு என்ன காரணம்?
இது 50 ஆண்டுகளுக்கு வருதுங்க. கொஞ்சம் நோய்களை தாக்கு பிடிச்சி வருதுங்க.
ஓ, காய்ப்பு வந்து ரொம்ப நாளைக்கு வருது.
வருதுங்க, வறட்சியும் தாங்கும்.
அப்படிங்களா? சரி. இப்போ பார்த்தீங்கன்னா மகசூலை பற்றி வரேங்க.
சொல்லுங்க.
மகசூல் வந்து பொதுவாக எத்தனை வருஷத்துக்கு மேலே வருதுங்க?
5 ஆண்டுகளுக்கு மேலே வருதுங்க.
ஆ ஆ
ஒரு ஹெக்டேருக்கு 1250 கிலோ வருதுங்க.
அப்படிங்களா? இப்போ வந்து நீங்கள் எப்படி இதை மார்க்கெட்டிங் பண்ணுறீங்க? எங்கே சேல் பண்ணுறீங்க?
அது வந்து குத்தகைக்கு பிடிச்சிக்கிட்டு போயிடுறாங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து 3 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரலும் பிடிக்கிறாங்க.
ஓ, நல்லா பண்ணாக்கா ஒரு ஏக்கருக்கு 3லேருந்து 5 லட்சம் வரைக்கும் பாக்கில் சம்பாதிக்கலாம் அப்படிங்களா?
5 லட்சம் வரலும். ஆ ஆ
மகசூல் அவ்வளோ லாபம் வருது.
ஆ
சரிங்க ஐயா. இப்போ வந்து நீங்கள் வந்து பாக்கு பண்ணியிருக்கீங்க. இது வந்து எப்படி சொட்டு நீர் பாசனம் அது ஏதாவது அமைச்சிருக்கீங்களா எப்படிங்க?
ஆ சொல்லுங்கள். கண்டிப்பாக சொட்டு நீர் பாசனம் பண்ணாதான் பாக்கு மரத்தையே காப்பாற்ற முடியும்.
ஐயா ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க.
ஆ.